ஆனா உணர்வு இருக்குதானே, உணர்வுல இப்ப நான் பேசினேன்னு வைங்களேன், நீங்க 2 மணி நேரம் இருப்பீங்க, 2 மணி நேரம் இருப்பீங்க. ஏன்னா உலகத்துல உணர்ச்சிக்கு தான் பலம் கூட. கணவன்மாரெல்லாம் மனைவிமாருக்கு முன்கால தோக்குறது அறிவிலையா உணர்வு இல்லையா? உணர்வுல. இவருக்கு நல்ல அறிவு இருக்கும், ஆனா மனைவி அழத்தோக்கினா எல்லாம் எம்டி ஆயிரும். எல்லாம் என்னது எம்டி ஆயிரும். ஏன்? வேலை செய்யாத அறிவு. உணர்வுக்கு சரியான பவர் கூட. பெண்கள் அறிவுண்டு, ஆனால் உணர்ச்சியால அதிகமானவர்கள். ஆண்களுக்கு உணர்வு உண்டு, ஆனால் அறிவால் அதிகமானவர். ரெண்டு பேருக்கும் அறிவு இருக்கு, அறிவுல குறைபாடு இல்லை. ஆனா எது வேகமா அவங்களுக்கு செயல்படும்? பெண்களுக்கு உணர்ச்சி செயல்படும். ஆண்கள்கிட்ட உங்களோட மூத்த மகன் எப்ப பிறந்தாருன்னு கேளுங்க பாப்போம், ஆண்டு தெரியும், மாதமும் தேதியும் தெரியாது. சில வேளை அவர் பிறந்ததை தவிர மற்ற எதுவுமே அவருக்கு என்ன செய்யும் தெரியாம இருக்கும். பெண்கள்கிட்ட கேளுங்க, கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து மத்த எல்லாம் என்ன செய்யும் ஞாபகம் இருக்கும். ஏனண்டா அவங்க வந்து சென்டிமெண்டோடு இருக்கிறவங்க, உணர்ச்சியோடு இருக்கிறவங்க. நீங்க வந்து ஒரு உண்மையிலே தவறு செய்றீங்க, ஒரு குடும்ப பிரச்சனை வருது, வழக்கு வருது, யார் வெத்துவீங்கன்னு நினைக்கிறீங்க? மனைவி தான் வெத்துவா.